அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீராத பிரச்சனைகளை தீர்க்கும் தேய்பிறை சஷ்டி தீபம் பற்றி தான் பார்க்க போகிறோம். பலரது வாழ்க்கையில் தீராத பிரச்சனை என்று ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். எப்படி முயற்சி செய்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டு இருப்பார்கள். அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், தொழில் ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம், அதே சமயம் வேலை தொடர்பான பிரச்சனையாக இருக்கலாம். மேலும் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் வெற்றியடையாமல் தோல்வியை மட்டுமே சந்தித்து கொண்டு இருப்பதும் ஒரு விதமான பிரச்சனைதான். இவை அனைத்தையும் தீர்ப்பதற்கு தேய்பிறை சஷ்டி என்று நாம் எந்த முறையில் தீபம் ஏற்ற வேண்டும் என்றுதான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்குரிய திதியாக திகழ்வதுதான் சஷ்டி திதி. இதில் வளர்பிறை சஷ்டி திதியை தான் பலரும் விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். இன்றைய தினத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை நீங்கும், நல்ல வேலை கிடைக்கும் என்று பலவிதமான பலன்களை கூறுவது உண்டு. எந்த அளவிற்கு முருகப்பெருமானுக்கு வளர்பிறை சஷ்டி உகந்ததாக திகழ்கிறதோ அதே போலத்தான் தேய்பிறை சஷ்டியும் உகந்ததாக திகழ்கிறது. இந்த தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தோ இருக்காமலோ முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலே முருகப்பெருமானின் அருளால் நம்முடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் காணாமல் போகும் என நம்பப்படுகிறது. அப்படிப்பட்ட தேய்பிறை சஷ்டியில் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி என்பது மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரவு பத்து முப்பது மணிக்கு தொடங்கி மார்ச் மாதம் இருபத்தொன்னாம் தேதி நள்ளிரவு பன்னெண்டு மணி வரை இருக்கிறது என்பதால் இந்த இருபதாம் தேதி முழுவதுமே சஷ்டி திதி இருக்கும். அதனால் இந்த தீப வழிபாட்டை நாம் இன்றைய தினத்தில் ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் செய்யலாம். அதிலும் குறிப்பாக மாலை ஆறு மணிக்கு மேல் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது என்பது ரொம்ப சிறப்பு. வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு முருகப்பெருமானுக்கு வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் செய்து கொண்டு முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு சிறிய தாம்பால தட்டை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தாம்பால தட்டு முழுவதுமே செவ்வரளி மலர்களை பரப்பிக் கொள்ளுங்கள். அதற்கு மேல் நடுவில் ஒரு விளக்கை வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு முருகப்பெருமானை மனதார நினைத்து தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தை பார்த்தவாறு உங்களுக்கு தெரிந்த முருகனின் மந்திரத்தையோ அல்லது கவசத்தையோ படிக்க வேண்டும். பிறகு உங்களுடைய எந்த பிரச்சனை தீர வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த பிரச்சனையை கூறி அது விரைவிலேயே தீர வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். இயன்றவர்கள் இன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வதும் தங்களால் இயன்ற தான தர்மங்களை செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த தீபத்தை முழு மனதோடு வீட்டில் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய தீர்க்க முடியாத பிரச்சனைகள் தீர்வதோடு வெற்றிகள் வந்து சேரும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.